சாமியை எப்படி வழிபடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல் எடுத்து தான் எரிஞ்சு எரிஞ்சு தான் சாமி கும்பிடுவாங்க. அந்த வகையில் அன்னைக்கு அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாருமே கல் எடுத்து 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 க சாமி மேலே கற்சிலை மேலே வீசி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியாக ஒருத்தன் வரான், வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். என்னடா இந்த ஊரில் எல்லாரும் கல் எடுத்து எடுத்து சாமி மேலே எரிஞ்சு சாமி கும்பிட்றாங்களே, நம்ம இப்படியே போயிடலான்னு திரும்பி போகும்போது கல்லை எரிஞ்சிட்டு இருக்கான் ஒருத்தன் பார்த்து, டே இங்கே வாடா, என்ன நீ இந்த ஊருக்கு வந்துட்டு சாமி கும்பிடாம போற, நீயும் சாமி கும்பிட்றான்னு ரெண்டு கையும் தூக்கி சாமி கும்பிட்டான். இப்படிலாம் சாமி கும்பிடக்கூடாது, இந்த ஊருக்கு வந்தால் கல் எடுத்து எரிஞ்சு தான் சாமி கும்பிடணும். ஐயோ என்னடா பண்ணுறது, கல் எடுத்து எரிஞ்சா சாமி குத்தமாயிடுமே, என்ன பண்ணுற ஒன்றுமே புரியாமல் சரி ஆண்டவா காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு கல் எடுத்து எரிய போகிற மாதிரி எரிஞ்ச போனால், ஆனால் எரியாமல் ஒரு புளிய மரத்து மேலே மேலே தூக்கி வீசினா ரெண்டு கண்ணும் காணாமல் போச்சு. கடவுள்கிட்ட வேணும், நான் கடவுளே உன்னை நான் எரியக்கூடாது தானே புளிய மரத்து மேலே தூக்கி வீசினேன், ரெண்டு கண்ணும் காணாமல் போச்சு. ஏன்டா அங்கெல்லாம் அவனுங்க எரியறானுங்க தான் நான் இங்கே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன், என் மேலேயே நீ கல்லை கொண்டு எறியான்னு ரெண்டு.